Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக. இன்னைக்கு நான் விசுவாசத்தோடு உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் நம்மை அவருடைய சொந்த ஜனமாக பார்க்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலையும் நான் விசுவாசத்தோடு சொல்ல முடியும், நீங்களும் நானும் அவருக்கு சொந்த ஜனம். அவருக்கு சொந்த ஜனம் என்று நாம் எப்படி சொல்ல முடியும் என்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் யாரும் யாவரும் அவருக்கு சொந்த ஜனமாயிருக்கிறோம். பாருங்களேன், அந்த சொந்த ஜனத்தை குறித்து கர்த்தர் என்ன சொல்கிறார்? நான் என் வார்த்தையை உன் வாயிலே கொடுப்பேன், அருளுவேன், என் கரத்தின் நிழலினால் உன்னை மறை மறைக்கிறேன். இந்த ரெண்டு ஆசீர்வாதம், என் வார்த்தையை நான் உனக்கு தருவேன். இன்றைக்கு பாருங்களேன், நிறைய பேர் நிறைய காரியத்தை கேட்கிறார்கள் ஆண்டவரிடத்திலிருந்து. Lot of blessings the people wanted. அவர்கள் அதை விரும்புகிறார்கள். இன்னைக்கு ஏதாவது ஒரு பிளெஸ்ஸிங் எனக்கு கிடைக்கணுமே என்று ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவரானால், அவருக்கு சொந்தமான ஜனங்களுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தம்முடைய வார்த்தையை அவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு மோசேக்கு கர்த்தர் வார்த்தையை தந்தார். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நோக்கி பார்த்த மோசே, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாத மோசேக்கு கர்த்தர் தம் வார்த்தையை கொடுக்கிறார். அந்த வார்த்தை என்ன? உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி அவனுக்கு தம்முடைய வார்த்தையை கொடுத்து தம் கரத்தினால் அவனை மூடுகிறார். அதை போல தான் இன்றைக்கு உங்கள் வாழ்வில் ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதம்னா நான் எதை சொல்ல முடியும் தெரியுமா? இந்த வார்த்தை. தினந்தோறும் இந்த மன்னாவாகிய இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. அதை உங்கள் குடும்பத்தில் வாசிங்க. வார்த்தைகளிலே வாழ்ந்து பாருங்கள். வார்த்தைகளில் குடும்பத்தை அஸ்திபாரப்படுத்துங்கள். வார்த்தையிலே நிலைத்திருங்கள். வார்த்தையை பிர பிரகடனப்படுத்துங்கள். வார்த்தை மேலே உங்கள் வீட்டை கட்டுங்கள். இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிலைவரப்படுத்துவார். அது மட்டுமல்ல, அவருடைய கரத்தினால் உங்களை கர்த்தர் மூடுவார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் அவர் வார்த்தையும் அவர் கரமும் உங்கள் வாழ்க்கையில் கூட இருந்து உங்களை நடத்த போகிறது. சோர்ந்து போகாதீங்க. என்னை இவங்க ஏற்றுக்கொள்ளலை, இவங்க ஏற்றுக்கொள்ளலை, அவங்க ஏற்றுக்கொள்ளலை, நான் அவங்களுடைய பார்வையில் நான் அற்பமாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் அவருக்கு சொந்த ஜனம். அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற பிள்ளைகள் சொந்த ஜனமாய் கர்த்தர் பார்க்கிறார்.
நீங்கள் சொல்கிற காரியம், நீங்கள் கூப்பிடுகிற காரியத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்து கர்த்தர் நிச்சயமாய் நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.